ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பணம் வரும் வழிகள் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நேற்று பார்த்தோம். அதில் பாவக்காரகங்களை பற்றி பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம கிரகக்காரகங்கள் பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? பணம் வந்து எந்த பாவம் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? இப்போது நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் பணம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா கிரகங்கள் அப்படிங்கிறது இல்லை, கிரகம்தான். ஏன்னா குரு தான் நமக்கு பணம் அப்படிங்கிற விஷயத்த கொடுப்பாரு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பணம் அப்படின்னு பொதுவாக சொல்கிறா ஒரு ஜாதகத்தில் ப யார் பணம் நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குரு தான். வேறு எந்த கிரகமும் அந்த இதை எடுத்துக்கல, குரு தான் பணத்துக்கு காரகர். நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அது குரு கொடுக்குற பணம் தான். ஓகேங்களா? ஆனால் ரெண்டாம் பாவத்துக்கு ஒரு அதிபதி இருப்பார் இல்லையா, அவரும் பணம் கொடுப்பார். ஓகேங்களா? இந்த விஷயங்களை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போது குரு எப்படி இருந்தால் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குரு எப்படி இருந்தாலும் பணம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஆனால் அதில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதை மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். இப்போது உங்களோட ஜாதகத்தில் குரு ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கிற தொடர்பில் வராருன்னு வச்சுக்கோங்க. குருக்கு வந்து ஒன்றாம் பாவத்தோடையும் தொடர்பு இருக்குது, அஞ்சாம் பாவத்தோடையும் தொடர்பு இருக்குது, ஒன்பதாம் பாவத்தோடையும் தொடர்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து உங்களுக்கு வர்ற பணம் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் பெருசாலாம் உழைக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ தாத்தா பாட்டி சொத்து, அப்பா வழி அம்மா வழி தாத்தா பாட்டி சொத்து, அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு பணத்தை சம்பாரித்து வச்சுட்டு போயிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பணமாக இருக்கும், அல்லது பணம் கொடுக்குற வீடு வாடகை வருமானங்களை கொடுக்குற இதாக இருக்கும், அல்லது எங்கேயோ ஒரு ஷேர்ஸ் வாங்கி போட்டு, இல்லை ஏதோ ஒரு டெபாசிட்ஸ் வச்சு அந்த மாதிரி அந்த டெபாசிட்ஸ் மூலமாக உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை வாடகைக்கு தேவையான நிறைய போர்ஷன்ஸோ குடோன்ஸு அந்த மாதிரி எல்லாம் கட்டி விட்டு அதன் மூலயமா வாடகை வரும். இல்லையா பெரிய நிலங்களெல்லாம் இருந்து நிறைய நிலம் இருக்குது, நான் அதை குத்தகைக்கு விட்டு உங்களுக்கு வருமானம் வர்ற மாதிரி செஞ்சு வச்சுட்டு போயிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது வந்து நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க யாருக்காவது அந்த நிலத்தையெல்லாம் குத்தகைக்கு விட்டுருப்பாங்க. ஆனால் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் வயசாகி நீங்கள் போகிற வரைக்கும் உங்களுக்கு அதுலேருந்து வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் உங்கள் மூதாதையர்கள் செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னா அது வந்து குரு ஒற்றைப்படை பாவ தொடர்பில் ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்னு நீங்கள் எந்த கஷ்டமும் இல்லாமல் ஒரு சொட்டு வேர்வை வராமல் நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து குரு அது மட்டும் இருந்துட்டால் உங்களுக்கு அப்படி வந்துரும்னு சொல்ல முடியாது. இந்த பாவ தொடர்புகள் நேற்று நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பாவ தொடர்புகளும் அதே மாதிரி ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு ஒரு பாவ தொடர்புகளோடு இருந்து குரு ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்னு இருந்தால் உங்களுக்கு சிரமமே இல்லாமல் உட்காந்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா அடுத்த விஷயமும் இருக்குது, அந்த ரெண்டாம் பாவ அதிபதி யார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம போகலாம். ஓகேங்களா? இப்போ குரு வந்து ரெட்டைப்படை பாவ தொடர்பில் இருக்கார். ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு குரு இருக்கார் அப்படின்னா உங்கள் உழைப்புக்கு நீங்கள் எவ்வளோ உழைக்கிறீங்களோ, அதாவது நீங்கள் பத்து பர்சன்ட் உழைச்சிங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் பணம் வரும். நீங்கள் உழைச்சதுக்கு மேலேயே பணம் வரும். அதாவது இந்த பாவ தொடர்புகளும் நல்லா இருந்து, ரெண்டாம் பாவம் நல்லா இருந்து, நாலு ஆறு பத்து இந்த நாலு பாவங்களும் இரட்டைப்படை பாவ தொடர்புகளோடு இருந்து குருவும் ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு இருந்துட்டாரு அப்படின்னா நீங்கள் பத்து பர்சன்ட் உழைச்சாலே உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் பணம் வந்துடும். நீங்கள் நூறு பர்சன்ட் உழைச்சிங்கன்னா உங்களுக்கு நூற்றம்பது பர்சன்ட் பணம் வரும். அந்த மாதிரி நீங்கள் உங்கள் உழைப்புக்கும் மீறிய பணம் உங்களை வந்து சேரும். எந்த வேலையும் செய்யாமல் உட்காந்துக்கிட்டு, ஏன்னா ஆறாம் பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு இருக்கப்போ நீங்கள் கண்டிப்பாக வேலை செய்வீங்க. அந்த வேலைக்கு தகுந்த உங்கள் வேலைக்கும் மேலே ஒரு படி பணம் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அந்த மாதிரி பாவத்தொடர்புகள் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதே இந்த பாவத்தொடர்புகள் இருக்கும்போது லக்னமும் அதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய அக வாழ்க்கை மிக சுமாராக தான் இருக்கும். எப்போவுமே ஒரு விஷயம் ஒரு விஷயம் பணம் இருக்குது அப்படின்னா குணம் அப்படிங்கிறதுல சிரமம் இருக்கும். குணம் அப்படின்றது இருக்குது அப்படின்னா பணம்ன்றதுல சிரமம் இருக்கும். அது ஒன்றுமே பண்ண முடியாது. இதெல்லாம் டேலி ஆகிற பாவத்தொடர்பு ஒன்று இருக்குது, அதை நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போது குரு குரு வந்து மூணு ஏழு பதினொன்று அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போது குரு மூணு ஏழு பதினொன்று அப்படின்னு இருந்து பாவங்கள் ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு இருந்துட்டாலும் நல்ல பண வரவு இருக்கும். இப்போ பாவங்கள் அந்த ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பில் இல்லாமல் குருவு மூணு ஏழு பதினொன்று அப்படின்னு இருக்காரு அப்படின்னா நீங்கள் வந்து யோசித்து யோசித்து செலவு பண்ணுற அளவுக்கு தான் உங்ககிட்ட பணம் இருக்கும். நல்லா ரெண்டு கையும் விரித்து இப்படி ஜாலியாக செலவு பண்ண முடியாது, இப்படி இப்படி பிடிச்ச மாதிரி செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து குரு நாலு எட்டு பன்னெண்டு அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குரு நாலு எட்டு பன்னெண்டுன்னு இருந்து மூணாம் பாவமும் கொஞ்சம் அந்த மாதிரியே நாலு எட்டு பன்னெண்டு அப்படி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க தான் இந்த வேண்டாத வேலைகள்லாம் ஈடுபடுவாங்க. இப்போது ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பிரச்சனையை பண்ணி அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிறது, அடுத்தவங்க காசையெல்லாம் ஆட்டை போடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இந்த குரு வந்து கெட்டு இருக்கிற ஜாதகங்கள். அதே போல் மூணாம் பாவம் கெட்டு இருக்கிற ஜாதகங்கள் தான் ஃபினான்ஷியலாக என்னென்ன தப்புகள்லாம் இருக்கோ அது எல்லாம் செஞ்சு அதன் மூலியமாக பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற விஷயமும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்கடுத்து தான் ரெண்டாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்கிறது. இப்போ ரெண்டாம் பாவ அதிபதி சூரியனாக இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கவர்மெண்ட் மூலமாக நிறைய பணம் வரக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதே போல் தலைமை பொறுப்புகளில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய அசிஸ்டன்ஸாக அந்த மாதிரியெல்லாம் ரெண்டாம் பாவ அமைச்சருக்கு பிஏ, ஒரு கலெக்டருக்கு பிஏ, அந்த மாதிரி கௌரவ கவர்மெண்ட் உத்தியோகத்துலேயும் கவர்மெண்ட்லேருந்து அந்த பணம் நமக்கு வர்ற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சூரியன் இருக்குது அப்படின்னா. அடுத்து ரெண்டாம் பாவத்திற்கு சந்திரன் அதிபதியாக இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. சந்திரன் அப்படிங்கிறப்பவே அங்கே ஃபுட் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற விஷயம் வந்துடும். சமய சாப்பாடு அப்படின்ற விஷயம், சாப்பாட்டின் மூலமாக நீங்கள் சம்பாதிப்பீங்க. ஒரு ஹோட்டல் வச்சுருப்பீங்க, ஒரு கையேந்தி பவன் வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி ஏதோ ஒன்று, ஒரு சாப்பாட்டு கடை அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்புறம் பால், தயிர், வெண்ணெய் அப்படி அந்த வெள்ளை கலர் பொருட்கள், பால் பொருட்கள், அதன் மூலியமாக அந்த மாதிரி நிறைய சந்திரன் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள். கேட்ரிங், ஒரு கேட்ரிங் படித்த ஸ்டூடெண்ட்டாக இருப்பீங்க, ஒரு நல்ல ஹோட்டலில் செஃப்பாக இருப்பீங்க, அதன் மூலமாக உங்களுக்கு சம்பளம் வரும். அந்த மாதிரி வருமானங்கள் அப்படிங்கிறது சந்திரன் மூலமாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து செவ்வாய் அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் பாவாதிபதி செவ்வாயாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு போலீஸ் துறையிலையோ ஒரு இராணுவத்திலேயோ வேலை செய்கிறவராக இருப்பீங்க. தீயணைப்பு துறை அந்த மாதிரி விஷயங்களில் வேலை செய்கிறவராக இருப்பீங்க. இல்லை ஒரு ஸ்கூலில் ட்ரில் மாஸ்டராக இருப்பீங்க, இல்லை ஒரு கரேத்தா மாஸ்டராக இருப்பீங்க, இல்லை ஒரு ஜிம் வச்சுருப்பீங்க, ஒரு ஜிம், சொந்த ஜிம் வச்சு அதில் நிறையா சம்பாதிக்கிறா இருப்பீங்க. இல்லை அந்த ஜிம்முக்கு ட்ரெயினராக வேலைக்கு போய் அங்கேயும் நல்ல ஒரு சேலரி வாங்குவீங்க. அந்த மாதிரி செவ்வாய் ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு ரெண்டாம் பாவத்து அதிபதியாக வந்து, செவ்வாய் ரெண்டாம் பாவ அதிபதியாக வந்து அந்த ரெண்டாம் பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு இருந்துருச்சுன்னா இந்த வகைகள்ல எல்லாம் உங்களுக்கு நல்ல பணவரவு அப்படிங்கிறது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதில் குருவும் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? செவ்வாய். புதன் புதன் ரெண்டாம் பாவ அதிபதியாக வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் டீச்சராக இருப்பீங்க. புதன் ரெண்டாம் பாவ அதிபதியாக வந்து ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு இருக்காருன்னா நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருப்பீங்க, ஆடிட்டராக இருப்பீங்க, ஒரு பேங்க் ஸ்டாஃபாக இருக்கலாம், பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம். புதன் அப்படிங்கிறப்பவே உங்களுக்கு ஒரு கதை எழுதுகிறவராக, புத்திசாலி, ஒரு புத்திசாலித்தனத்தை வச்சு சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் நிறைய எல்லா விஷயங்களுமே புத்திசாலித்தனம் அப்படின்னு வந்துடுறப்போ இன்றைக்கி வந்து ஒரு கம் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் அப்படின்னாலும் அவர் புதனில் தான் வருவார். அப்போது ரெண்டாம் பாவம் நல்லா இருந்தது, புதன் நல்லா இருந்தது அப்படின்னா அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு அதுக்கான தொழில்களில் எல்லாம் ஈடுபடவங்களாக இருப்பாங்க. எலக்ட்ரானிக் விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஈடுபடுறவங்களாக இருப்பாங்க. அதன் மூலிமா அவங்களுக்கு பணம் வரணும், அவ்வளவுதான். ஸோ புதன் மூலிமா பணம் வருது அப்படின்னா எல்லா ஒரு டிவி ரிப்பேர் பண்ணுறவங்க, ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் பண்ணுறவங்க, அந்த சாக்யூட்ஸு, அந்த ஒயரு அந்த மாதிரியான சம்மந்தமான வேலைகள் எல்லாமே புதனுக்கு தான் வரும். ஸோ புதன் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு அந்த வேலைகளையெல்லாம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதன் மூலிமா அவங்களுக்கு நல்ல பணவரவு அப்படிங்கிறது இருக்கும். இப்போ வந்து புதனுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்துருச்சு, புது புது விஷயங்கள் எல்லாமே புதனோட இதில் வந்துருச்சு. அதே போல் அடுத்து குரு ஃப்ரெண்ட்ஸ். குருவே வந்து ரெண்டாம் பாவ அதிபதியாக வருது அப்படின்னா மோஸ்ட்லி இவங்க டீச்சர்ஸாக இருப்பாங்க, பிளா பேங்க் எம்ப்ளாயிஸாக இருப்பாங்க. ஓகேங்களா? குரு அப்படின்னாலே பணத்தை வச்சு பண புழங்குற வேலை, அவங்க பணமாக இருக்காது, ஆனால் அவங்க அதை தொட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அது வந்து குரு, பேங்கிங் செக்டார் அந்த மாதிரி விஷயங்களுக்கும் வந்துடும். அதே போல் டீச்சிங் அப்படிங்கிறதும் குரு தான். ஸோ டீச்சராக இருந்து நல்லா சம்பாதிக்கிறவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து சுக்ரன். சுக்ரன் ரெண்டாம் பாவ அதிபதியாக வராரு அப்படின்னா அங்கே வந்து அவங்க அழகுக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம், டெக்ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு விஷயம், துணிக்கடை அப்படிங்கிற விஷயம், அதுலேயும் அழகழகான பட்டு புடவைகளை கையாளக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி அழகு அப்படிங்கிற எல்லா விஷயத்துக்குமே சுக்ரன் தான் வருவார். அதன் மூலமாக பணம் வரணும் அப்படின்னா அந்த சுக்ரன் அதிபதியாக வந்து ரெண்டாம் பாவத்திற்கு அது இரட்டைப்படை தொடர்புகளோடு இருக்கும்போது உங்களுக்கு அந்த சுக்ரன் மூலமாக நல்ல பண வரவு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சனி ஃப்ரெண்ட்ஸ், சனி ரெண்டாம் பாவாதிபதியாக வந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து மெக்கானிக்ஸாக இருப்பாங்க. இந்த கையில் கறி வரும் இல்லையா, கையில் களும்பு வந்துடும் இல்லையா, அந்த வேலையை செய்யக்கூடிய இடத்துல இருப்பாங்க. ரொம்ப சுத்தமான வேலைகளாம் சனி கொடுக்க மாட்டார். சனி கொடுக்குற வேலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா கார் மெக்கானிக்காக இருப்பார். ஆனால் சூப்பராக இருக்கும். அவ அவர்கிட்ட போனால் மட்டும்தான் அந்த கார் வந்து ரெடியாகி வரும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆயிரக்கணக்கில் பில் போடுறவரா, ஐம்பதாயிரம் ரூபாய் பில் கூட போடுவார். ஆனால் அவருக்கு சனி தான் ரெண்டாம் பாவாதிபதியாக இருக்கும். கையில் வந்து களும்பு பூசும். ஆனாலும் அவர் எல்லாம் தொடச்சி போட்டுட்டு நீட்டாக ட்ரெஸ் போட்டுட்டு வெளியே போகிறப்ப அவர் மெக்கானிக்குன்னே சொல்ல முடியாது. ஆனால் அவருக்கு கை தொழில் அப்படிங்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதன் மூலிமா அவருக்கு ஏகப்பட்ட பணம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சனி ரெண்டாம் பாவ அதிபதியாக வரும்போதும் கூட நிறைய ஆயில் அப்படின்றது சனி தான். அந்த மாதிரி பல விஷயங்கள், அதாவது பெனாயில் விற்கிறது கூட சன் சனி தான். அப்போ பெனாயில் பெரிய கம்பெனி வச்சு விற்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் சனி ரெண்டாம் பாவாதிபதியாக வந்து அவங்களுக்கும் நிறைய பணம் அப்படிங்கிற விஷயத்த கொடுப்பாரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்து ராகு. ராகு அப்படின்னு வந்துருச்சுன்னா அது மிக்க பிரம்மாண்டமான பெரிய பெரிய ஐடி கம்பெனிஸு, ஒரு பெரிய ஹோட்டல்ஸு, இன்னும் நிறைய விஷயங்கள் இன்னாதுன்னே சொல்ல முடியாது. நீங்கள் எங்கே என்ன விஷயத்தை பிரம்மாண்டமாக, அதுவும் ரெண்டாம் பாவாதிபதியாக ராகு வந்து அந்த ராகு ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு இருந்துருச்சு அப்படின்னா எங் எங்கே பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தாலும் அங்கே ராகு இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பணம் வர்ற ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம், க்ரூஷ் ஒரு க்ரூஸ் ஷிப் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்த கேசினோ எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ராகு தான். அதனால் எங்கே பணம் புழங்கிட்டு அங்கே பிரம்மாண்டமும் இருக்கோ அந்த இடத்துக்கு ராகு தான் காரகராக இருப்பார். அந்த ரெண்டாம் பாவாதிபதியாக யார் ஜாதகத்தில் ராகு அப்படி இருக்கோ அவங்களுக்கு பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்து கேது. கேது ரெண்டாம் பாவாதிபதியாக வராரு அப்படின்னா எல்லாமே, அதாவது உங்கள் அதாவது அறிவுன்னு ஒன்று இருக்கிறவங்களா இருந்தால் போதும். அவங்கக்கிட்ட பணம் கூட இல்லை, பணம் கூட தேவையே இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு ஒரு மேஜிக் ஷோ அப்படின்னா அது கேது பண்ணி தருவார். ஒன் ஒரு எல்லாமே ஒன்றுமே இருக்காது, ஒரு சின்ன ப்ராடக்டாக இருக்கும், ஆனால் அதை விற்றா நிறைய காசு வரும். அந்த மாதிரி ஒன் சாதாரணமாக தான் இருக்கும், ஆனால் அதன் மூலிமா நிறைய பணம் வர்ற மாதிரி செய்கிற எல்லா விஷயங்களுக்குமே கேது தான் காரகராக இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கேது ரெண்டாம் பாவ அதிபதியாக வந்து அந்த கேது ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா கண்ணுக்கே தெரியாது அவங்க மேலே போகிறது, ஆனால் கிடு கிடு கிடுன்னு மேலே போயிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் கேதுவோட வேலை. ஓகேங்களா? இப்போது கிரகங்கள் என்னென்னலாம் செய்யும், குரு என்ன செய்வார், வேறு ரெண்டாம் பாவ அதிபதிகளாக வர்ற கிரகங்கள் என்ன செய்யும் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? நாளைக்கு பதிவில் இதே பணத்தை தசா புத்திகள் மூலமாக எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நாளைக்கு மறக்காமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.